கிழிக்க போறாங்களாம். கிழிச்சதெல்லாம் போதும். இதை நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க சொன்னோம் இந்த யோசனையை. என்னன்னு, சேவை பெறும் உரிமை சட்டம், ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட், அதை கொண்டு வாயா, வேற எங்கேயுமே போக வேண்டாம். அந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்தா யாராவது விண்ணப்பம் செய்தா பதினைந்து நாட்களில் அந்த துறை சார்ந்தவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், இல்ல சான்று கொடுக்க வேண்டும். எவ்வளவு நாள்ல? பதினைந்து நாள்ல தானா நடக்கும். அது நேரடியா போய் விண்ணப்பம் கொடுக்க தேவையில்லை, ஆன்லைன்ல விண்ணப்பம் கொடுக்கலாம். கொடுத்தா பதினைந்து நாள்ல அந்த சேவை வீட்டுக்கு வந்து தேடி வீட்டுக்கு வரும். அந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி. இத திமுக தேர்தல் அறிக்கையில காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு அதை கொண்டு வந்து எப்பயும் போல ஏமாத்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தை கொண்டு வரல. அந்த சட்டம் வந்திருந்ததுன்னா இந்த முகாம்கள் தேவையில்லை, உங்களுடன் ஸ்டாலின் அவர்களுடன் ஸ்டாலின் தேவையில்லை. தானா அந்த சேவை எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த சேவை தான் நான் சொல்றது ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட். இது நம்முடைய உரிமை, இதை பெறுவது நம்ம உரிமை, கொடுப்பது அரசினுடைய கடமை. இப்ப இதுல பத்து உரிமைகள் இருக்கு. இதை பத்தி நான் பேசணும்னா ஒவ்வொரு உரிமையை பத்தி என்னால ரெண்டு மணி நேரம் பேச முடியும். ஆனா இந்த மேடையில நான் பேச போறது கிடையாது. இன்னும் நூறு நாள் இருக்கு பேசுறதுக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அங்கங்க இருக்கிற மக்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகளை எடுத்து பேச பேச போறேன் நான். இது பேசுவது கிடையாது, இது விழிப்புணர்வு. ஏன்னா மக்கள் ஏதோ ஒரு மெத்தனமா ஏதோ ஒன்று இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பெண்கள் ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாமே, ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு, இது யார் வீட்டு பணம்? இது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சரியா போயிடுமா? உங்க வாழ்க்கை சரியா போயிடுமா? பெண்களுடைய உரிமை தொகையா பேரு பாருங்க, உரிமை தொகை. என்னையா உரிமை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு? அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உரிமையெல்லாம் சரியா போயிடுமா? அந்த ஆயிரம் ரூபாய் காலையில கொடுத்தா மாலையில எங்க போகுது? நீ ஆரம்பிச்ச டாஸ்மாக் கடைக்கு தான் போகுது. அதனால பெண்களுக்கு தான் பாதிப்பு. அரசு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு பெண்களுக்கு தான் சாலையில சுதந்திரமா போக முடியாத ஒரு சூழல். குடிச்சுக்கிட்டு பெண்களை கேலி பண்றது, சீண்டறது, பாலியல் வன்கொடுமைகள் செய்யறது, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். வேற யாரும் இல்லை, வேற யாரையும் சொல்ல முடியாது. சாதாரணமா இதெல்லாம் செய்ய வேண்டிய திமுக இன்னைக்கு நாடகம் ஆடிக்கொண்டு நம் பணத்தில், மக்களுடைய வரி பணத்தில் விளம்பரம் தேடிக்கொண்டு அங்கங்க பார்த்தா பேனர், அங்கங்க பார்த்தா என்னென்னமோ போட்டு ஓடிபி வைக்கிறாங்க. என்னையா அதெல்லாம்? யார் வீட்டு பணம் அது?
இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அருமை நண்பர் பாண்டியன் பி ஆர் பாண்டியன் அவர்கள் இங்கே பேசினார்கள். இன்னைக்கு விவசாயி யாராவது ஒரு விவசாயி இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில்? ஒரே ஒரு விவசாயி நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று விழுக்காடு விவசாய பெருமக்கள், நமக்கு சோறு போடுற கடவுள் அவர்கள். ஆனா ஒருத்தரோட விவசாயத்தில் விவசாயி ஒரு ஒரு விவசாயி கூட மகிழ்ச்சியாக கிடையாது. நட்டம், விவசாயனாலே நட்டம் தான், விவசாயம்னா நட்டம் தான். தமிழ்நாட்டில் வெக்கக்கேடு, நான் சொல்றது பார்த்தா வெக்கக்கேடு. இந்த ஆண்டு விவசாயத்துறையில வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா? வேளாண் துறை வளர்ச்சி இந்த ஆண்டு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம், minus zero point one two percent மைனஸ்ல போகுது. வளர்ச்சியே இல்ல. வெக்கக்கேடு. இதோட ஒரு வெக்கக்கேடு ஒரு முதலமைச்சருக்கு இருக்குமா? இந்தியாவில் இது போன்ற நிலை எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதுலயும் விவசாயத்துறையில பால் வளம், மீன் வளம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா minus five point six eight percent போகுது. விவசாய வளர்ச்சி மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அப்புறம் விவசாயிகள் எங்க என்ன பண்ணுவாங்க? நீ கொடுத்தல்ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தல்ல, என்ன கொடுத்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நெல்லு குவிண்டாலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு? அண்ணாச்சி உன் வாக்குறுதி என்னாச்சு? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு. ஒண்ணும் இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு ஒரு டன்னு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு? அது ஏமாத்து வேலை. இப்படி விவசாயிகளுடைய விரோத ஆட்சி திமுக ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, கூடாது, கூடாது. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா சொல்றது மட்டும் என்ன, நான் டெல்டாக்காரன், நான் டெல்டாக்காரன். சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமா பேசுவார், நான் டெல்டாக்காரன். டெல்டாக்காரன் தான் நீங்க. உங்களுக்கும் விவசாயிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இல்ல, ஒன்னும் சம்பந்தம் கிடையாது. உங்களுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. நாங்க போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் கொள்கைப்படி எத்தனையோ அழுத்தங்கள் கொடுத்து பதினேழு ஆண்டுகள் நாங்கள் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வெளியிட்ட பிறகுதான் நீங்க அதை எடுத்துக்கிட்டு இப்போ விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் நீங்க போடுறீங்க. அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி பண்றீங்களே நீங்க, இதுக்கு முன்ன நீங்க போட வேண்டியதானே? இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே போலாம் நம்ம. அதுவும் குறிப்பா நம்ம விளை நிலங்களை பார்த்து தான் அங்கதான் நாங்க சிப்காட் அமைப்போம், அங்கதான் நாங்க விமான நிலையம் அமைப்போம், அங்கதான் மக்களை பிடுங்கி எடுத்து நிலக்கரி சுரங்கத்தை நாங்க அமைப்போம்னு அப்படியே அதாவது கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு திமுக மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இதெல்லாம் விவசாயிகள் மறக்கக்கூடாது. அதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெண் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. ஒரே ஒரு பெண் கூட வாக்களிக்க கூடாது. காரணம், பெண்களுக்கு எதிரான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி. இது போக போக இன்னும் அடுத்த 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 நாளிலிருந்து இன்னும் அதிகமா பேசிட்டு இருக்க போறோம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டாங்க, நீங்களும் வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல இவ்வளோ பெரிய செய்திகள் இருக்கு பேசுறதுக்கு. ஆனா இதுல முதல் உரிமை right to social justice, right to சமூக நீதிக்கான என்னுடைய உரிமை. நான் இன்னைக்கு சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும் என்றால் எனக்கு சமூக நீதி பெற்றாக வேண்டும். நான் சமூக நீதி பெற்றாக வேண்டும். அதை தமிழக அரசு கொடுத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நான் சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும். நான் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் அதெல்லாம் வேறு. ஆனால் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் எனக்கு நான் சமூக நீதி எனக்கு வேண்டும். அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும். அதற்காகத்தான் அதில் முக்கியமான உரிமை அது சமூக நீதி. ஆனா இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, அந்த வாரிசு இந்த வாரிசு எல்லாம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இனி எடுபட போறது கிடையாது. சாதாரண ஒரு செயல். என்ன ஒரு செயல்? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் பின்தங்கிய பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு அல்லது உள் ஒதுக்கீடு அல்லது மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்து இது போன்ற சமூகங்களை முன்னேற்றுவதுதான் அது சமூக நீதியினுடைய அடித்தளம். அந்த அடித்தளத்திற்கு கூட இது சாதாரண ஒரு செயல். இது ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது சாதாரண செயல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் நம்ம பார்த்திருக்கோமா? இது வரைக்கும் இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னது கிடையாது. ஏன் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னு ஒரு முறை கூட சொல்லியிருக்கிறாரா எங்கேயாவது? இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாலும் சரி, யாரும் எங்களுக்கு உரிமையே இல்லைங்கன்னு ஒரு பொய்யை யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவ்வளோ உரிமைகள் இருந்தோம், அவ்வளோ சட்டங்கள் இருந்தோம், எங்களுக்கு சட்டம் இல்லைங்க, உரிமை இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுகின்ற முதலமைச்சரை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருங்கள், தயாராக இருங்கள். ஏன்னா இது சமூக நீதி பிரச்சனை. இங்கே எனக்கு முன்பு பேசிய புரட்சி பாரதம் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் எனக்கு முன்பு பேசினார்.